அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த திக்ரை ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் தருகின்றான். நம்மை விட மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு, அல்லது மக்ரிபுடைய நேரம் கிடைக்காதவர்கள் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை அதிகமாக ஓதுங்கள். இந்த திக்ர் மிகச்சிறந்த ஒரு திக்ர். அல்லாஹுவை போற்றி புகழக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கிய திக்ர். அல்லாஹுவை போற்றி புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு யார் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் அல்லாஹுவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த திக்ரை அதிகமாக ஓதுங்கள். நாம் துல் ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமான பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். என்ன திக்ர் என்றால், சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று வரக்கூடிய இந்த திக்ரை நாம் ஓதுவோம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹுவை புகழக்கூடிய துதிக்கக்கூடிய வார்த்தைகளை இந்த திக்ர் உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். நிச்சயமாக அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.